Hello everyone, welcome back to our channel Future Academy. நான் உங்கள் Sivakarthi. Upward or move to next round அப்படிங்கிற லாஸ்ட் ஆப்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். Upward கொடுத்தோம் அப்படின்னா மறுபடியுமே ஃபில்டர் பண்ணும். ஓகேங்களா? உங்களுக்கு அதில் ஏதாவது ஒரு காலேஜ் ஒன்று கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கும். ஒருவேளை அந்த ரவுண்டு நீங்கள் லாஸ்ட் ரவுண்டில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீட்டை அலர்ட் ஆகலை அப்படின்னா சீட் முடிஞ்சது. நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் வைஸில் தான் போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்க, இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கவுன்சிலிங் ப்ராசஸில் இந்த சாய்ஸஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? சாய்ஸஸ் வச்சதுக்கப்புறம் நீங்கள் எது மாதிரியான வேரியஸ் ஆப்ஷன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் அக்செப்ட் அண்ட் ஜாயின் எப்படி எப்போ யார் கொடுக்கணும், அண்ட் அக்செப்ட் அண்ட் அப்வேர்டு யார் கொடுக்கணும், இதே மாதிரி டிக்ளைன் பண்ணுறது எல்லாமே கம்ப்ளீட்டாக பார்த்துட்டோம். இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, upward or move to next round அப்படிங்கிற லாஸ்ட் ஆப்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப்ஷன் யார் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஆக்சுவலாக பேசிக்காக சொன்ன மாதிரி அந்த ரெண்டு ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய அக்செப்ட் அண்ட் ஜாயினும் அண்ட் அக்செப்ட் அண்ட் அப்வேர்டுங்கிற மூமெண்ட் தாராளமாக கொடுக்கலாம். அண்ட் அடுத்ததாக வரக்கூடிய மீதி இருக்கக்கூடிய 4 ஆப்ஷன்ஸும் வந்து யோசிச்சு பார்த்து தான் கொடுக்கணும். அது ப்ரீவியஸாக நம்ம சொல்லிகிட்டே தான் இருக்கும். ஓகே, இப்போ இருக்கக்கூடிய மூவ் டு நெக்ஸ்ட் ரவுண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் யாரெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் டோட்டலாக ஒரு சாய்ஸஸ் ஒரு 200 சாய்ஸஸ் கொடுத்துருக்கீங்கன்னு வைங்க. ஓகேங்களா? நீங்கள் எல்லாமே ஒரு பெரிய காலேஜஸாகவே அக்செப்ட் பண்ணி உங்களோட கட் ஆஃப் என்னவோ அந்த கட் ஆஃப் வந்து நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரியான காலேஜஸ் வந்து கொடுக்காம எல்லாமே ஒரு பெரிய லெவலில் இருக்கக்கூடிய காலேஜஸே கொடுக்குறீங்க. அங்கே உங்களுக்கு சீட் அலாட் ஆகலைன்னு வைங்க. ஒரு 100 ஆப்ஷன் 200 ஆப்ஷன் கொடுத்தும் உங்களுக்கு வந்து சீட் அலாட் ஆகலை, ஒரு சீட்டுமே உங்களுக்கு அதில் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் upward or move to next round அப்படிங்கிற மூமெண்ட்டை கொடுக்கலாம். இது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 100 காலேஜஸில் உங்களுக்கு எந்த ஒரு காலேஜுமே கிடைக்கல அப்படின்னாலுமே அப்வேர்டு கொடுத்தோம் அப்படின்னா மறுபடியுமே ஃபில்டர் பண்ணும். ஓகேங்களா? உங்களுக்கு அதில் ஏதாவது ஒரு காலேஜ் ஒன்று கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கும். அதுலேயும் உங்களுக்கு காலேஜ் கிடைக்கல, மீண்டும் அலாட் ஆகலை அப்படிங்கிறப்போ தான் உங்களுக்கு என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடுத்த ரவுண்டுக்கு நீங்கள் மூவ் ஆகி போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஃபஸ்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா செகண்ட் ரவுண்ட் மூவ் ஆவீங்க. இதே நீங்கள் செகண்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் தேர்ட் ரவுண்ட் மூவ் ஆவீங்க. அது மாதிரி ஒருவேளை அந்த ரவுண்டு நீங்கள் லாஸ்ட் ரவுண்டில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீட்டை அலர்ட் ஆகலை அப்படின்னா நீங்கள் அடுத்த ரவுண்டுக்கு போக போகிறதில்ல, சீட் முடிஞ்சது. நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் வைஸில் தான் போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்க, இந்த லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய upward or move to next round அப்படிங்கிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சீட்டுமே நீங்கள் கொடுத்த சாய்ஸில் எந்த ஒரு காலேஜுமே அலாட் ஆகாமல், ஓகேங்களா, எதுவுமே அலாட் ஆகலை, ஏதாவது ஒன்று மேலே இருக்கிற காலேஜஸில் எது கிடைச்சாலுமே பரவாயில்ல, மறுபடியும் நான் வந்து சாய்ஸில் வந்து கொடுக்குற மாதிரி ஆப்ஷன் அது. சரிங்களா? அப்படி கொடுத்து உங்களுக்கு ஏதாவது ஒன்று அலர்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு காலேஜஸ் எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் அடுத்த ரவுண்டுக்கு போகிறது. இதுதான் இந்த லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய மூமெண்ட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி வைங்க. கவுன்சிலிங்க்கு உங்களுக்கு சரியான ப்ராப்பரான கைடன்ஸ் கிடைக்கணும். சாய்ஸ் ஃபில்லிங் ஆர்டர் வந்து உங்களோட கம்யூனிட்டிக்கும் கட் ஆஃபுக்கும் ஏற்ற மாதிரி நல்ல கல்லூரிகள் அண்ட் சாய்ஸஸும் நீங்கள் வைக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Whatsapp community link இருக்குது, அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. And thank you for வாட்சிங் டு ஆல்.